அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். குரு பகவானின் அருளாலும் அம்மையப்பன் அருளாசிகளாலும் இன்றைய நாள் உங்களுக்கு இனிதான நாளாக அமையட்டும். இன்று பிரதோஷ நாளாகும். மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணிக்குள்ளாக வருகின்ற பிரதோஷ காலத்தில் நம் இறைவன் ஈசனது அருளை நாம் முழுமையாக பெற வேண்டுமெனில் நாம் ஆலயத்திற்கு செல்லும் முன்பாக அபிஷேக ஆராதனைகளுக்கு உண்டான பொருட்களை கொண்டு செல்லுதல் அவசியமான ஒன்றாகும். ஆம், நாம் ஆலயத்திற்கு செல்லும் பொழுது எப்பொழுதும் வெறுங்கையை வீசிக்கொண்டு செல்லுதல் கூடாது. ஏதேனும் ஒரு பொருளை, பூஜைக்கு உரிய பொருளை எடுத்துச் செல்லுதல் அனைத்திற்கும் நன்மை பயக்கும். முதலாவதாக குரு பகவானின் திருவடி பணிவோம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. குரு பார்க்க கோடி நன்மை என்பது போல நம் குருவின் திருவடி பணிந்த பின் அனைத்து காரியங்களிலும் நமக்கு சித்தி உண்டாகும். சிவாய நம. நம் இறைவனை குழுவாக சேர்ந்து ஒருமித்த சிந்தனையுடன் அவரை புகழ்பாடும் விதமாக இப்பாடலை பார்ப்போமா? சிவாய நம. சிவாய நம ஓம் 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 அண்ணாமலை சிவ சிவாய நம ஓம் அருணாச்சல சிவ சிவாய நம ஓம் ஆலங்காடா சிவாய நம ஓம் ஆரூர் அரசே சிவாய நம ஓம் இன்னம்பர் ஈசா சிவாய நம ஓம் இன்றெனக்கருள்வாய் சிவாய நம ஓம் ஈங்கோய் மலையாய் சிவாய நம ஓம் இங்கெழுந்தருள்வாய் சிவாய நம ஓம் உண்ணாமுலை சிவ சிவாய நம ஓம் உண்மை பொருளே சிவாய நம ஓம் ஊனம் ஒன்றில்லை சிவாய நம ஓம் ஊழி இழானாய் சிவாய நம ஓம் எழுத்தறிநாதரே சிவாய நம ஓம் என்றும் இளையாய் சிவாய நம ஓம் ஏகம்பமேயாய் சிவாய நமவோம். ஏடகத்துறைவாய் சிவாய நமவோம். ஐந்தெழுத்துருவாய் சிவாய நமவோம். ஐயாறு மேயாய் சிவாய நமவோம். ஒற்றியூர் உள்ளாய் சிவாய நமவோம். உன் பொருளே சிவ சிவாய நமவோம். ஓணம் காந்தேஸ்வர சிவாய நமவோம். ஓழம் அடிகேள் சிவாய நமவோம். சிவாய நமவோம். அபாயம் யாவும் போம், அபாயம் யாவும் போம். உபாயம் அறிவோம், உபாயம் அறிவோம். உள்ளமது தெளிவோம், உள்ளமது தெளிவோம். சிவாய நமவோம். சிவ சிவ என்போம் சிவகதி பெறுவோம். ஹர ஹர என்போம் அவன் தாழ் பணிவோம். சிவ சிவ என்போம் சிவகதி பெறுவோம். ஹர ஹர என்போம் அவன் தாழ் பணிவோம். சிவாய நம என்று சொல்வோருக்கு அபாயம் ஓர் நாளும் ஓர் பொழுதும் கிடையாது. ஆதலால் நம் இறைவனின் நாமத்தை இன்றும் நம் நாவால் உரைப்பதற்கு நாம் மறத்தல் ஆகாது. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.